வணக்கம். ஒரு முனிவர் காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வழியா ரெண்டு காட்டுவாசிகள் போயிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு எதிர்பாராத விதமா மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டார். அந்த ரெண்டாவது நபருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஒரு பதட்டத்துல முனிவரோட தவத்தை கலைச்சு அவர்கிட்ட உதவி கேட்கிறாரு. ஐயா, என் கூட வந்த நண்பர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, அவரை கொஞ்சம் மயக்கம் தெளிய வைக்கிறதுக்கு உதவுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டார். அவ்வளவுதான், முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அவர் சாபம் கொடுத்துட்டாரு. என்ன உதவி கேட்டார் இல்லையா, அந்த உதவி கேட்ட நபர் சாம்பலா போகட்டும் அப்படின்னு சொல்லி சாம்பலா போயிட்டார். அந்த மயக்கத்துல இருந்த நபர் கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருக்கிறாரு. தன்னோட நண்பர் சாம்பலா இருக்கிறத பாக்குறாரு. கத்தி கதறி அழறாரு, எப்படியாவது இவரை காப்பாத்துங்க, ஏன் இப்படி பண்ணனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, எனக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியும், அதை ரிவர்ட் பண்றதுக்கான பவர்லாம் எனக்கு கிடையாது. நான் போய் என் குரு கிட்ட கேட்டுட்டு வரேன், அது வரைக்கும் இந்த சாம்பலை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் கிளம்பி போறார். போய் குரு கிட்ட கேட்கிறார், குருவே, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, என்னால அதை ரிவர்ட் பண்ண முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அந்த குரு சொல்றாரு, இருக்கிறதுலயே மோசமான விஷயம் கோபம், அதுவும் முனிவர்களுக்கு அது ஆகவே ஆகாது. நீ என்னன்னே தெரியாம ஒரு உதவி கேட்ட ஒருத்தனுக்கு சாபம் கொடுத்தது தப்பு. நீ சாபம் கொடுத்ததுனால இப்போ அவருக்கு விமோச்சனம் கொடுக்கணும்னு நினைக்கிற இல்லையா, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்னன்னா உன்னோட மொத்த தவ வலிமையும் போயிடும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த சாம்பலா இருக்கிற மனுஷன் மறுபடியும் உயிர் தெழுவான் அப்படின்றார். முனிவர் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, வேற ஏதாவது ஆல்டர்னேட் பரிகாரம் சொல்லுங்க, நான் என் தவ வலிமையெல்லாம் இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ குரு சொல்றாரு, ஓகே, விஷ்ணுபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல மாதவன் அப்படின்னு ஒரு நபர் இருக்காரு, அவரு குடும்பஸ்தர், நீ போய் அவரை பாரு, பார்த்து அவர் புண்ணியத்துல ஒரு பகுதியை தானமா கேட்டு வாங்கு, வாங்கினீங்கன்னா உன்னோட பவரும் கிடைக்கும், இவருக்கும் உயிர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு பெரிய புண்ணியவானா அவரு, குருவே சொல்ற அளவுக்கு பெரிய ஆளா, அப்படி என்ன அவன் செஞ்சுட்டான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த முனிவர் போறாரு விஷ்ணுபுரத்தை நோக்கி மாதவனை பாக்குறதுக்கு. போற வழியில ஒரு பெண்ணை பாக்குறாரு. அந்த பெண் அழகா இருக்கா, அதனால இவர் திருப்பியும் ஒரு தடவை பாக்குறாரு. உடனே அந்த பெண் கேக்குறா, அழகா இருக்கன்றதுனால ஒரு முனிவரா இருக்கிற நீ இப்படி பாக்குறியே, இது உனக்கே அழகா அப்படின்னு சொல்லி கேக்குறான். அவ்வளவுதான், முனிவருக்கு கோபம் வந்துருச்சு.
நீ அழகா இருக்கன்ற திமிரில் தானே இந்த மாதிரி பேசுற, இந்த நிமிஷமே நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன், நீ அழகற்ற அவலட்சணமா ஒரு நபராக மாறுவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான். அடுத்த செகண்டா அந்த பொண்ணுக்கு அழகும் இல்லை ஒன்றும் இல்லை, அவலட்சணமா மாறிட்டான். இந்த முனிவர் தாண்டி போறார். போற வழியில ஒரு இளைஞனை பார்த்து மாதவன் வீட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு வழி கேட்கிறார். விஷ்ணுபுரம் வந்தாச்சு, மாதவன் வீட்டுக்கு வழி கேட்கிறார். உடனே அந்த இளைஞன் சொல்றான், மாதவனோட பொண்ணு அழகா இருப்பான்னு நீ அவளை பார்க்க தானே போற, ஒரு முனிவரா இருந்துட்டு உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா உனக்கு அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதான். மறுபடியும் முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. மறுபடியும் ஒரு சாபம், என்ன அவமதிச்சு பேசுன நீ இந்த நிமிஷத்துலேருந்து ஊமை ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், அந்த பையன் ஊமையாயிட்டான். இப்போ இந்த முனிவர் மாதவன் வீட்டுக்கு போயாச்சு. போயிட்டு மாதவன் கிட்ட பேசுறார், என் குரு சொன்ன அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆளா, அவ்வளோ தானம் தவம் புண்ணியம் எல்லாம் செஞ்சிருக்கியா, அப்படி நீ என்னெல்லாம் செஞ்சிருக்க கொஞ்சம் சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குற. அதுக்கு அந்த மாதவன் சொல்றாரு, நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலை, தினமும் எழுந்து காலையில என்னோட கடமைகளை செய்வேன், எந்த உயிருக்கும் உடம்பாலேயோ மனசாலேயோ வாக்காலேயோ நான் தீங்கு நினைக்க மாட்டேன், ஆசை கோபம் பொறாமை இதெல்லாம் என்கிட்ட அறவே கிடையாது, இதுதான் என்னோட பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டார். இதெல்லாம் பத்தாது, நீ தானம் தவம் புண்ணியம் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் என்ன பண்ற, கடவுளை எப்படி நீ வந்து கும்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார் முனிவர் கேட்கிறார். அதுக்கு அந்த மாதவன் சொல்றாரு, நான் கடவுளெல்லாம் கும்பிடுறதில்ல, கடவுள் என்கிட்டயும் இருக்காரு உன்கிட்டயும் இருக்காரு, எந்த ஜீவராசிக்கிட்டையும் கடவுள் இருக்காரு, அப்ப ஏன் நான் தனியா போய் ஒருத்தரை கும்பிடணும், நான் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சாலே கடவுளை நினைச்ச பலன் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ முனிவருக்கு மறுபடியும் கோபம் வந்தது. அப்ப நான் பண்ற தானம் தவம்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்றியா, என்ன முட்டாள்னு நீ சொல்றியா, நீ ரொம்ப மேதாவி புத்திசாலி நினைச்சிட்டு பேசுறியா அப்படின்னு அவர் கோபத்துல ருத்ர தாண்டவம் ஆடுறார். ஆடிட்டு நான் உனக்கு இப்ப சாபம் கொடுக்குறேன், என்ன அவமதிச்சு பேசுன நீ கண்ணு தெரியாம கை கால் விளங்காம படுத்த படுக்கையா போயிடுவ அப்படின்ற. என்ன ஒரு ஆச்சரியம், அந்த சாபம் மாதவனுக்கு பலிக்கவே இல்லை. மாதவன் நல்லா இருக்காரு. முனிவருக்கு ஏத்துக்கவே முடியல. ஆனா மாதவன் சொல்றாரு, நான் உங்களை கோபப்படுத்தினது தப்பு தான், நான் கோபப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை, நீங்க என்னை பத்தி கேட்டீங்க, நான் செய்யறத உங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான். இதுல நீங்க கோபப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனாலும் நீங்க கோபப்பட்டீங்க, இருந்தாலும் நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையா முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
ஆனாலும் இப்ப முனிவருக்கு ஒரு சந்தேகம், ஏன் என்னோட சாபம் பலிக்கல அப்படின்னு. அதுக்கு அந்த மாதவன் சொன்னாரு, எனக்கு மட்டும் இல்லை, இதுக்கு மேல நீங்க யாருக்கு சாபம் கொடுத்தாலும் பலிக்காது. ஏன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சாபம் கொடுத்து கொடுத்து உங்களோட சக்தியை இழந்துட்டீங்க. அதனால உங்களுக்கு இதுக்கு மேல நீங்க யாருக்கு சாபம் கொடுத்தாலும் பலிக்காது. நீங்க எதுக்காக வந்தீங்க? என்னோட புண்ணியத்தோட ஒரு பகுதியை தானமா வாங்குறதுக்கு வந்தீங்க. நான் அதை உங்களுக்கு இப்ப கொடுக்குறேன். கொடுக்கும் பொழுது நான் கொடுக்கிற புண்ணியத்தோட தானமா கொடுக்குறேன் இல்லையா, அதன் பலனாக நீங்க ஏற்கனவே மூணு பேர், காட்டுவாசி ஒருத்தன் சாம்பலா இருக்கான், அவன் உயிர் பெற்றுடுவான். வழியில பார்த்த ஒரு அழகான பொண்ணை அழகற்ற அவலட்சணமா மாத்துனீங்க, அவ மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவா. வீடு கேட்டு வரும் பொழுது உங்ககிட்ட துடுக்குத்தனமா பேசின ஒரு பையனை ஊமையாக்குனீங்க, அவன் மறுபடியும் பேச்சு வரப்பெற்றுவான். இதை தாண்டி என்னோட தானம் உங்களுக்கும் கிடைக்கும், புண்ணியம் என்னோட புண்ணியத்தோட பலன் உங்களுக்கும் கிடைக்கும். அதை வச்சு நீங்க இப்ப வேணா மறுபடியும் எனக்கு சாபம் கொடுக்கறதுன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தருக்கு சாபம் கொடுக்கணும்னு தோணுமா? அந்த முனிவருக்கு இது எதையுமே ஏத்துக்க முடியல. நேரா குரு கிட்ட போறாரு. என்ன அவன் பண்ணிட்டான், எப்படி அவனுக்கு இவ்வளவு புண் பவர் கிடைச்சது, எனக்கு தானம் கொடுக்கிற அளவுக்கு அவன் புண்ணியம் பண்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மாவா, அப்படி என்ன பண்ணிட்டான், அவன் சாமியே கும்பல, அவன் நாத்திகனா இருக்கான், அவனை போய் நீங்க சொல்றீங்களே குருவே அப்படின்னு சொல்லி குரு கிட்ட இவர் கேட்கிறார். அதோட இல்லாம இப்ப அவனோட புண்ணியத்துல ஒரு பகுதி எனக்கு கொடுத்துட்டாங்கல்ல, இப்ப அவன் புண்ணியம் குறைஞ்சிருக்கும் தானே அப்படின்னும் கேட்கிறான். அதுக்கு குரு சொல்றாரு, எதுவுமே கிடையாது, உனக்கு அவன் புண்ணியத்தை தானமா கொடுத்தான் இல்லையா, ஆனா அதுக்கு பலனா அவனோட புண்ணியம் குறையாது, இரு மடங்கா அதிகமாகும். இருக்கிறதுலேயே பெரிய புண்ணியம் புண்ணியத்தை தானமா கொடுக்கறது, அதை அவன் செஞ்சுட்டான், அதனால அவன் புண்ணியம் குறையாது, அதிகமாகும். கடவுளை கும்பிடட்டும் அப்படின்றது தான் தானம் தவம் யோகம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவன் அவன் குடும்பஸ்தனா இருக்கான், எந்த உயிருக்கும் அவன் உடலாலேயோ மனத்தாலேயோ வாக்காலேயோ தீங்கு நினைக்கல. நம்மெல்லாம் தவம் இருக்கிறது எதுக்கு? நம்மளோட மனசை கட்டுப்படுத்துறதுக்கு. ஆசை, கோபம், பொறாமை இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு. ஆனா இது எல்லாமே அவன் இல்லறத்துல இருந்தே செய்யறான். இதை விட ஒரு தவ வலிமை பெற்றவன் வேற யார் இருக்க முடியும்? நானே அவனுக்கு கீழே தான், அப்ப நீ எல்லாம் எந்த இடத்துலன்னு பாத்துக்கோ அப்படின்னு அந்த குரு சொன்னார். இப்போ அந்த முனிவருக்கு புரிஞ்சுது.
அதனால அவரு மறுபடியும் நான் தவம் செய்ய போறேன், என்னோட வலிமையை நான் அதிகமாக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவரு காட்டுக்கு போனார். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது ஒரு விஷயம் தோணுச்சு. முனிவரா இருக்கணும், நம்ம தானம் தவம் பண்ணணும், யோகியா இருக்கணும், இல்லறத்திலேருந்து துறவரத்துக்கு மாறணும், அப்படிலாம் இருந்தாதான் கடவுளை பார்க்க முடியும், இல்லை நம்ம நற்கதி அடைய முடியும், அப்படி எதுவுமே கிடையாது. நம்ம இல்லறத்துல இருந்தாலும் நம்ம செய்யற விஷயங்கள் மனதாலையும் வாக்காலையும் உடம்பாலையும் அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. ஆசை, கோபம், பொறாமை இந்த மூணுத்தையும் நம்ம அறவே விட்டு ஒழிக்கணும். இதை மட்டும் நம்ம கடைபிடித்தாலே பல முனிவர்கள், ஞானிகள், தவ யோகிகள் அடைய முடியாத பெரிய பேற்றை நம்மளால அடைய முடியும். ஆனா இது அவ்வளவு எளிதா நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னா நிச்சயமா கஷ்டம்தான். ஆனாலும் நம்ம அதுக்கான முயற்சியை எடுக்க முடியும். நம்ம அடுத்தவங்களை திட்ட வேண்டாம், காயப்படுத்த வேண்டாம், அவங்கள வார்த்தையால நோகடிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் மனிதர்களுக்கு, மற்ற உயிர்களுக்கு அன்பா அவங்க கிட்ட ஆதரவா உதவியா இருக்கலாம். இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.